Hello friends, welcome to RaYaRa's சமையல். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் குக்கிங் ப்ளாக்ல அப்படின்னா வஞ்சரம் மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது நல்லா சூப்பராக இருக்கும். நான் இது வந்து எங்கள் வீட்டில் ட்ரெடிஷ்னலாக பண்ணுவாங்க, நான் அது மாதிரியே பண்ணுறேன். என்னோட மெஷர்மெண்ட் படி அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா மீன் குழம்பு அட்டகாசமாக வரும். பார்த்துடலாமா எப்படி பண்ணுறதுன்ட்டு? ஃபஸ்ட்டு நம்ம மீன் குழம்புக்கு அரைச்சிட்டு வரலாம். நான் வந்து தேங்காய் வந்து ஒரு 3 பத்தை போல் நான் எடுத்திருக்கேன். நான் சொல்கிறது வந்து 2 பேர்த்துக்கான கணக்கு மட்டும்தான். இது நிறைய பேருக்கு நீங்கள் பண்ணணுன்னா நீங்கள் டபுள் the ratio பண்ணிக்கோங்க. புளி வந்து ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்திருக்கேன். இவ்வளோ புளி 2 பேருக்கு போதுமான அளவு. ஏன்னா நம்ம ஒரு தக்காளி சேர்ப்போம், கரெக்டாக இருக்கும். இது கூட என்னெல்லாம் நம்ம அரைக்க போகிறோம் அப்படின்னா தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். ஸோ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேன் எடுத்துக்கோங்க. பேனில் எப்போவுமே நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணணும். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணாதான் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, இப்போ நான் கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். வெங்காயம் நான் வந்து 2 வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். அது கூடவே 4 பல்லு பூண்டு நல்லா நறுக்கி வச்சிருக்கேன். தக்காளி இப்படி ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணுறேன். நான் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து போட்ட தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே அந்த எண்ணெயில நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ நான் கரைச்சி வச்ச புளி தண்ணியை நான் ஆட் பண்ணுறேன். தேவைக்கு நான் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் புளி தண்ணி ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நான் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். நான் ஒரு 2 டீஸ்பூன் போல் நல்லா குழம்பு மிளகாத்தூள் நல்லா பெருசாக அளந்துக்கோங்க.
கறி குழம்பு மீன் குழம்பு பண்ணும்போது இந்த மாதிரி வீட்டில் அரைச்சதை யூஸ் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்டாகவும் இருக்கும் குழம்பு. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு அரைச்சோம் இல்லையா, அந்த தேங்காய் பேஸ்ட்டு தான் நான் இப்போ ஆட் பண்ணுறேன். வந்து நல்லா பெரிய ஸ்பூன் அளவுக்கு நான் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் தேவைக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கார மிளகாத்தூளும் லைட்டாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம தேவைக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹையாக வச்சிடுறேன் ஃப்ளேமை. அப்போ தான் நம்ம குழம்பு கொதிக்கும் போது அந்த பச்சை வாசனைலாம் போகும். வந்துட்டேன். நான் வந்து வஞ்சரம் ஃபிஷ்ஷை எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் வஞ்சரம் ஃபிஷ்ஷை. இது வந்து ஒரு 4 ஸ்லைசஸ் போல் இந்த குழம்புக்கு கரெக்டாக இருக்கும். நான் 4 to 5 pieces வச்சுருக்கேன். ஸோ இது கரெக்டாக இருக்கும் இந்த குழம்புக்கு. உங்கள் வீட்டில் நீங்கள் மீன் குழம்பு பண்ணால் எப்படி பண்ணுவீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில். அண்ட் இந்த மீன் குழம்பு ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. குழம்பு நல்லா கொதி வருது. நம்ம பிளாக் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசனை எல்லாம் இதுவாயிடுச்சு, நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து நான் லாஸ்ட்டாக கோரியண்டர் போடுறேன். நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க ஃபிஷ்ஷை போட்டுறேன். நீங்கள் வந்து குழம்பு டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஃபிஷ்ஷு உடஞ்சிடும். சிம்லேயே வந்து குக் பண்ணிடலாம். இது குக் ஆகுறதுக்கு ஒரு 8 மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான். இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ஃபிஷ் போட்டுட்டோம். இப்போ வந்து எவ்வளோ அழகாக அந்த மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிருக்குன்னு பாருங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக ரெடியாக இருக்கு. ஸோ மீன் குழம்பு எப்படி இருக்கணும்னா இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வரும்போது தான் மீன் குழம்போட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கூட வந்து ஒரு ஆம்லேட் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ மணக்க மணக்க சூப்பராக வஞ்சிரம் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா சூப்பராக இருக்கு. இங்கே பார்த்தீங்களா வஞ்சிரம் மீன் குழம்பு எவ்வளோ அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு.
இதை எல்லாரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. மறக்காம ராயரா vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோட vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Tata bye friends. Thanks for வாட்சிங். Bye bye.